நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோல் சுரேஷ். கொடைக்கானல் போலூர் கிராமத்தில் அமைந்துள்ள புலவிச்சாறு நீர்வீழ்ச்சியில் மீண்டும் மீண்டும் ஆபத்தை நோக்கி 1000 அடி பள்ளத்திற்கு செல்லும் இளைஞர்களின் வீடியோ வைரல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் ஒன்றாக போலூர் மலை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் விதமாக பசுமை போர்த்திய மலைகளின் இடையினில் புலவிச்சாறு அருவி அமைந்துள்ளது. இந்த அருவியை காண்பதற்கு சாலையில் இருந்தும் அதன் எதிரே உள்ள பகுதியில் இருந்து இந்த அருவியை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பது வழக்கம். இந்நிலையில் இந்த அருவிக்கு செல்லும் இளைஞர்கள் சிலர் இந்த அருவியை கண்டு ரசிப்பதுடன் ஆபத்தான முறையில் பள்ளத்தாக்கு பகுதிக்கு செல்வதுடன் செடி கொடிகளை பிடித்து கொண்டும் பாறைகளின் இடையினில் நடந்தும் ஆபத்தான முறையில் செல்கின்றனர். மேலும் சில சுற்றுலா பயணிகள் அங்கு சென்ற காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இதனை பார்க்கும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் மீண்டும் மீண்டும் ஆபத்தை நோக்கி இந்த பள்ளத்தாக்கு பகுதிக்கு சென்று வருகின்றனர். இதனையடுத்து இந்த அருவி பள்ளத்தாக்கு பகுதிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் செடி கொடிகள் பிடித்து செல்வதுடன் சறுக்கி சென்று வருகின்றனர். இதனால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இங்கு 1000 அடி பள்ளம் இருப்பதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல இந்த கிராமத்தை சேர்ந்த சிலருடன் சுற்றுலா பயணிகள் சென்று வருகின்றனர். தற்போது மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்காத அருவிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ள நிலையில் இதுபோன்று உள்ளூர் மக்கள் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்வோர் மீதும் சுற்றுலா பயணிகள் மீதும் காவல்துறை மற்றும் வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.